I S I S என்ற இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் இருநூற்று தொன்னூற்று எட்டு பேரை துருக்கிய போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் இதனை நேற்றைய தினம் அறிவித்திருக்கின்றது. கடந்த இரண்டு வாரங்களாக அங்காரா, இஸ்தான்புல் மற்றும் இஸ்மிர் உட்பட நாற்பத்தி ஏழு மாகாணங்களில் இடம்பெற்ற நடவடிக்கைகளின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சந்தேகத்திற்குரியவர்கள் ஐஎஸ்ஐஎஸ்க்கு நிதியளித்தல் மற்றும் அதன் சார்பாக பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ளல் உட்பட தீவிரமான பணிகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கைது நடவடிக்கைகளின் போது பல உரிமம் பெறாத கைத்துப்பாக்கிகள் உட்பட பல்வேறு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் துருக்கியின் அரசு அதிகாரப்பூர்வமாக ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பை ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருந்தது. இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வழியை பயன்படுத்த மேலும் ஒரு மாதத்திற்கு தடை நீடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காஷ்மீரில் உள்ள பஹல்காம் சுற்றுலா தளத்தில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் திகதி ஆயுததாரிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து மே ஏழாம் திகதி பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய ராணுவம் பதிலடி தாக்குதல் நடத்தியது. இதற்கிடையில் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு, இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் நாட்டவர்கள் வெளியேற்றம் உள்ளிட்ட பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை இந்திய அரசு மேற்கொண்டது. இதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்தது. இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியில் பறக்க தடை விதிப்பதாக இந்திய அரசு அறிவித்தது. அதேபோல இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியில் பறக்க தடை விதிப்பதாக அந்த நாட்டு அரசு அறிவித்தது. இந்த நிலையில் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த மேலும் ஒரு மாதத்திற்கு தடை நீடிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் விதிகளின்படி ஒரு மாதத்திற்கு மேல் வான்வெளி கட்டுப்பாடுகளை விதிக்க முடியாது என்பதால் மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்திய விமானங்கள் தங்கள் வான்வெளியில் பறப்பதற்கான தடையை மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்க பாகிஸ்தான் அரசு முடிவு செய்துள்ளதாகவும் இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் பாகிஸ்தான் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. காசாவுக்குள் உணவுப் பொருட்களை அனுமதிப்பதாக இஸ்ரேல் கூறுவது ஏமாற்று வேலை என்று சர்வதேச தொண்டு அமைப்பான எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட மருத்துவர்கள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.
இதுகுறித்து அந்த அமைப்பின் அவசரகால ஒருங்கிணைப்பாளர் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்துள்ள அவர், காசாவுக்குள் உணவுப் பொருட்களை கொண்டு செல்ல அனுமதிப்பதாக இஸ்ரேல் கூறுவது முழுமையான முற்றுகையை தாங்கள் நீக்கிவிட்டதாக காட்டிக்கொள்வதற்காக செய்யப்பட்டுள்ள ஏமாற்று வேலை. அங்கு வசிக்கும் இருபத்தி நான்கு லட்சம் மக்களுக்கு இஸ்ரேல் அனுமதிக்கும் நிவாரணப் பொருட்கள் போதவே போதாது. மிக சொற்பமாக உணவுப் பொருட்களை அனுமதிக்கும் இஸ்ரேலின் நடவடிக்கை காசா மக்களை பட்டினிச்சாவுக்கு உள்ளாக்குவதாக சர்வதேச நாடுகள் கூறுவதிலிருந்து தப்பிக்கும் உத்தி. உண்மையில் காசா மக்களை இஸ்ரேல் குற்றுயிரும் குலையுருமாகத்தான் வைத்திருக்கின்றது என அவர் தெரிவித்துள்ளார். காசா பகுதி மக்கள் பட்டினிச்சாவை எதிர்நோக்கியுள்ளமையினால் போரில் பட்டினியை ஒரு ஆயுதமாக இஸ்ரேல் பயன்படுத்துவதாகவும் இது சர்வதேச சட்டங்களுக்கு எதிரான போர்க்குற்றம் என்றும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இந்த விவகாரத்தில் இஸ்ரேலுக்கும் பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து காசாவுக்குள் உணவுப் பொருட்கள் கொண்டு செல்ல அனுமதிக்கப்படும் என்று இஸ்ரேல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அறிவித்திருந்தது. இருந்தாலும் இந்த அறிவிப்பு வெறும் ஏமாற்ற வேலை எனவும் மிக சொற்பமான அளவிலேயே உணவுப் பொருட்களை இஸ்ரேல் அனுமதிப்பதாகவும் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட மருத்துவர்கள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதியுடனான தென்னாப்பிரிக்க ஜனாதிபதியின் சந்திப்பு புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அமெரிக்காவின் அப்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோஷாவுடனான வெள்ளை மாளிகை சந்திப்பின் போது தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையின மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை நடப்பதாக கூறும் ஒரு வீடியோவை திரையிட்டு பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. ஓவல் அலுவலகத்தில் திரையிடப்பட்ட இந்த காட்சிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வெள்ளையின விவசாயிகளின் கல்லறைகள் இருந்ததாகவும் ட்ரம்ப் அதை பயங்கரமான காட்சி என்றும் அவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் விவரித்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆரம்பத்தில் தென்னாப்பிரிக்க கோல்ப் வீரர்களை பாராட்டி நட்பு ரீதியிலான உரையாடல் நடந்த போதிலும் இந்த எதிர்பாராத வீடியோ திரையிடல் நடைபெற்றது. வீடியோ காட்சிகள் திரையிடப்பட்ட போது அதிபர் ரமபோஷா பெரும்பாலும் அமைதியாகவும் உணர்ச்சியற்றவராகவும் காணப்பட்டார். பின்னர் வீடியோவில் கட்டப்பட்டதாக கூறப்படும் புதைகுழி தளத்தை பற்றி தனக்கு தெரியாது என்றும் அது எங்கே இருக்கின்றது என்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன், ஏனென்றால் இதை நான் பார்த்ததில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஓவல் அலுவலகத்தில் காட்டப்பட்ட வீடியோவில் தென்னாப்பிரிக்க அதிகாரிகள் வெள்ளையின விவசாயிகளுக்கு எதிராக வன்முறையை தூண்டுவதாக கூறப்படும் காட்சிகளும் இருந்தன. இந்த வீடியோ விளக்க காட்சியின் அதிரவைக்கும் தன்மை இருந்த போதிலும் சுமார் மூன்று மணி நேர வெள்ளை மாளிகை சந்திப்புக்கு பிறகு புறப்பட்ட ரமபோசா ட்ரம்புடனான தனது சந்திப்பு மிகவும் சிறப்பாக நடந்ததாக கூறியிருந்தார். சந்திப்பு முடிந்ததும் வெள்ளை மாளிகையின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் கணக்கு ஓவல் அலுவலகத்தில் காட்டப்பட்ட வீடியோவை தென்னாப்பிரிக்காவில் துன்புறுத்தலுக்கான ஆதாரம் என்று கூறி பதிவிடப்பட்டது இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அரசாங்க செலவினங்களை குறைப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக பயணம், உணவு மற்றும் அலுவலக உள்கட்டமைப்பை குறைக்க சீன அரசாங்கம் தனது அதிகாரிகளை கேட்டுக்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பொருளாதார நிலைமையை மேம்படுத்துவதற்கும் பொதுமக்களின் நிதி சிக்கல்களை குறைப்பதற்கும் ஒரு நடவடிக்கையாக சீன கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. சீன அரசாங்கம் அரசாங்க அதிகாரிகளுக்கு வெளியிட்ட அறிவிப்பின்படி செலவின குறைப்புகளில் மது மற்றும் சிகரெட்டுகளும் அடங்கும் என்று குறிப்பிட்ட செய்தி நிறுவனம் தெரிவித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. சீனாவில் உள்ள உள்ளூர் அரசாங்கங்கள் சமீப காலமாக பெரும் கடன் சுமையை எதிர்கொண்டு வருகின்றன. மேலும் அரசாங்கம் அதன் அதிகாரிகளை சிக்கனமாக இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. அரசு வளங்களை செலவிடும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் வீணாக்குவது வெட்கக்கேடான செயல் என்றும் வலியுறுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு சீன அரசாங்கம் உள்ளூர் அரசாங்கங்களின் கடன் அபாயங்களை நிவர்த்தி செய்வதற்கான பணிகளை தொடங்கியது மற்றும் உள்ளூர் அரசாங்கங்களின் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றை ஆதரிக்க நடவடிக்கை எடுத்ததாக கூறப்படுகின்றது. பிரித்தானியாவில் பல பகுதிகளுக்கு கடுமையான வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு கனமழை தொடர்ந்து பெய்து வருவதால் சூறாவளி ஏற்படும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு வசந்த காலத்தின் தொடக்கம் வழக்கத்திற்கு மாறாக வறண்டிருந்த நிலையில் இது கோடையில் வறட்சிக்கு வழிவகுக்குமோ என்ற கவலையை எழுப்பியிருந்தது. வானிலை ஆய்வு மையத்தின் வானிலை ஆய்வாளர் அலை பார்க்கில் இது தொடர்பில் தெரிவிக்கையில், இங்கிலாந்தின் வடக்கு பகுதிகளில் நல்ல சூரிய வானிலை நிலவும் நிலையில் தென்கிழக்கு பகுதிகளில் ஃபனல் கிளவுட் அல்லது ஒரு சிறிய சூறாவளி கூட ஏற்படக்கூடும். குறிப்பாக தென் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் ஆலங்கட்டி மழைக்கும் வாய்ப்புள்ளதுடன் தொடர் மழையும் எதிர்பார்க்கப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளில் இல்லாத அளவு வறண்ட வசந்த காலத்திற்கு பிறகு தற்போது மழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.